சுக்குடி கீரை இருக்கு, புளிச்சக்கீரை இருக்கு, பாலாக்கு இருக்கு, அரைக்கீரை இருக்கு, தண்டுக்கீரை இருக்கு, சிறுகீரை இருக்கு, காட்டுக்கீரை இருக்கு, முடக்கத்தான் இருக்கு, வல்லாரை இருக்கு, தூதுவளை இருக்குது, பிரண்டை இருக்குது, மல்லி இருக்குது, கருகாப்பில் இருக்குது, வாழைப்பூ இருக்குது, வாழைத்தண்டு இருக்குது. நான் காலையில வந்து கரெக்டா 4 மணிக்கு எழுந்திருவேன். எத்தனை மணிக்கு படுத்து தூங்கினாலும் 4 மணிக்கு தான் எழுந்திருவேன். இப்போ பிள்ளைகளுக்கு வேணுங்கிறதெல்லாம் சமைச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 மணிக்கு தான் வண்டி எடுத்துருவேன். எடுத்து உட்காரத்துக்கு வர கம்மி தானே, ராமநாதபுரம் உக்கடம் கம்மி தான். சில எடுத்துட்டு வந்து அங்கேருந்து இங்கே ஒரு 6 மணிங்கிற போது கடை ஓப்பன் பண்ணி, இன்னைக்கு 5:50 தான் கடை போட்டேன். எனக்கு 2 பசங்க இருக்கிறாங்க. ஒரு பையன் +2 படிக்கிறான், ஒரு பையன் +1 படிக்கிறான். அவன் பெரிய பையன் பேரு ராமச்சந்திரன், சின்ன பையன் பேர் சஞ்சய். எங்க வீட்டுக்கார பேர் ரமேஷ். எங்க வீட்டுக்காரர் எங்க கூட ஹெல்ப்புக்கு சாயந்தரம் வருவாங்க, சந்தையில உட்காந்து வியாபாரம் பண்ணுவாங்க, நைட்டு வரும்போது கூப்பிட்டு போவாங்க. நான் வந்து கிட்டத்தட்ட எனக்கு மேரேஜ் ஆகி 20 வருஷம் ஆக போகுது. அதுல வந்து ஒரு வருஷம் அப்படிங்கிற மாதிரி தான் வீட்டுல இருந்தேன். இந்த தொழில் வந்து எங்க மாமியார் முன்னாடியே கீரை வியாபாரம் எல்லாம் பண்ணி தான் 10 பிள்ளைங்களை காப்பாத்துனாங்க. நம்ம ஒருத்தங்கிட்ட வேலைக்கு போனாலும் வேலைக்கு தானே போகணுன்றதுக்காக நான் எங்க மாமியார் தொழிலே எடுத்துக்கிட்டேன். சரிங்களா? சரி, நம்ம என் குழந்தைகளையும் பார்த்த மாதிரி ஆச்சு, இந்த தொழிலையும் பார்த்த மாதிரி ஆச்சு அப்படின்றதுக்காக எங்க மாமியார் தொழிலே நான் மருமக எடுத்துக்கிட்டேன். அதுதான் உண்மை. ஸ்டார்டிங்ல என்னன்னா, நான் முதல்ல உக்கடத்துல ஒரு சைக்கிள் வச்சு கீரையெல்லாம் சுமந்துட்டு வந்துட்டு இருந்தேன். அப்போ வந்து புது அறிமுகம், எனக்கு எதுவுமே தெரியாது. பட் எங்க மாமியார் என் கூட பேச மாட்டாங்க. அப்ப நான் வந்து ஒரு 2-3 வருஷத்துல அவங்க இறந்துட்டாங்க. அப்புறம் எனக்கு கத்து தர்றதுக்கெல்லாம் யாரும் பெருசா ஒண்ணு தெரியல. புதுசு நானே மதுரை, எங்க ஊர் சொந்த ஊர் மதுரை. அதனால இந்த ஊருக்கு வரும்போது எனக்கு எல்லாமே புதுசாதான் தெரிஞ்சது. ஒரு சந்தையில போய் ஒரு சந்தையில வர தெரியாது, போன சந்தை நம்ம வர்ற சந்தை மாதிரியே தெரியும். அப்படிலாம் ரொம்ப இதா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், சரி கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஏன் சும்மா வீட்லயே உட்காந்துருந்து என்ன பண்ண போறது, நம்ம ஒரு வியாபாரம் பண்ணலாம். நான் சின்ன பிள்ளை படிக்கும்போது நல்லா சைக்கிள் ஓட்டுவேன். அதே சைக்கிள் இங்க வாங்கினேன். வாங்கி உக்கடத்துக்கும் இங்க ராமநாதபுரத்துக்கும் சரக்கு எடுத்து சைக்கிளே வச்சு வச்சு சுமந்து சுமந்து வியாபாரம் பண்ணேன். என்னால சைக்கிள் ரொம்ப மிதிக்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இங்க இருந்து உக்கடத்துல இருந்து இங்க இருந்து நம்ம ராமநாதபுரம் வரைக்கும் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அப்போதைக்குன்னு ஒரு ஹெவி டியூட்டி ஒண்ணு வாங்கினேன். வாங்கி அதையும் மெதுவா மெதுவா ஓட்டி பழகினேன். எக்ஸல் வண்டி இருக்குதுலங்க, அந்த ஹெவி டியூட்டி வாங்கினேன். இதுலயே சுமந்து என் பசங்களாம் கொஞ்சம் அம்மா இது என்னம்மா எக்ஸல் என்ன கூட்டிட்டு போற, ஒரு வண்டி வேற வண்டி வாங்கலாமுங்கம்மா அப்படின்னு. சரி தங்க அப்படியே தங்க உனக்கு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஒரு ஜூபிட்டர் வண்டி வாங்கினேன். ஜூபிட்டர் வண்டி வாங்கி ஸ்கூலுக்கு போறதுக்கு வரதுக்கு வச்சிருந்தேன்னா, அப்புறம் பட் ஒரு ஓம்னி வண்டி ஒண்ணு வாங்கினேன். சரி நம்ம வியாபாரம் பண்ணுவோம், இதுல எல்லாம் சுமக்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குதேன்றதுக்காக ஒரு ஓம்னி வண்டி வாங்கினேன். அப்புறம் ஓம்னி வண்டி அதையும் உள்ளெல்லாம் எடுத்து எடுத்து சரக்கெல்லாம் எடுக்கணும், கை இதெல்லாம் ரொம்ப காயமாயிருது, மூட்டையெல்லாம் நிறைய வைக்க முடியறதில்ல.
அப்புறம் எனக்கா யோசனை வந்துச்சு, சரி நம்ம ஒரு வியாபாரம் பண்ணி பழகிக்கிறதுக்கு நமக்கு ஒரு தக்காளி டிப்பர் இதெல்லாம் ஏற்றிக்கிறதுக்கு நம்ம ஒரு டாடா ஏசி வாங்கினா ரொம்ப நல்லா இருக்குமே நினைச்சிட்டு ஒரு வண்டி ஒன்று வாங்கினேன். அப்புறம் என் பையன் எனக்கு ஒரு தைரியம் கொடுத்தான், அம்மா முட்டுனா ஒரு தடவை தானே முட்டுவோம், பயப்படாதீங்க ஓட்டுங்கம்மா அப்படின்னு. சரி தங்கா ஓட்டுவோம் அப்படின்ட்டு ஓட்டிட்டு, எங்க வீட்டுக்காரும் சும்மா சொல்லக்கூடாது, எனக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. சைக்கிளை வச்சு என்னால் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நான் மிதிச்சுட்டு வரும்போது ஒவ்வொரு கண்ணீர் துளிகளும் எனக்கு இந்த அளவுக்கு இந்த வண்டி வாங்கணும், இந்த மாதிரி ஓட்டணுங்கிற எண்ணத்தையும் ஆர்வத்தையும் எனக்கு கொடுத்ததே அந்த சைக்கிள் தான். காலையில வந்து நான் உக்கடத்துல போய் புதினா மல்லி கருகாப்பில் தழை வாங்கிட்டு வரணும். அதுக்கப்புறம் அது கூட நான் கீரையெல்லாம் இருகூர்ல ஒரு பக்கம் போகணும், அத்தப்பன் கவுண்டர் புதூர் ஒரு பக்கம் போகணும், நீலாம்பூர் போகணும், ராவுத்தர் பிரிவு போகணும். அதுக்கு அங்கிட்ட எடுத்துக்கிட்டா பைபாஸ், அதாவது வெள்ளலூர் போவேன். வெள்ளலூர் போயிட்டு அப்புறம் ரிட்டர்ன் வீட்டுக்கு வரும்போது மணி 3 ஆயிருங்க. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு சாப்பிட்டு அப்புறம் சந்தைக்கு வரணும். மெயினா நிறைய பேர் சொன்னாங்க, இது மாதிரி ரேஸ் கோர்ஸ்ல கடை போடுமா, அதிகமா கடையெல்லாம் இல்லை, உனக்கு நல்லா ஓடுன்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச பையன் ஒரு பையன் சொன்னான். அப்ப நான் வந்து அந்த டைம்ல வந்து எங்க ரேஸ் கோர்ஸ் போறது வேண்டாம் அப்படின்ட்டு பேசாம இருந்தேன். அப்புறம் எம்ஆர் ரோட்ல பாத்தீங்கன்னா ரோடு போட்டுட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல நான் ரேஸ் கோர்ஸ்க்கு வந்துட்டேன். வந்து 4 வருஷம் ஆச்சு. இங்க வந்ததுக்கு அப்புறம் எனக்கு என்ன சொல்றதுன்னு, ஏன்னா பொழுது வரைக்கும் இங்கேயே உட்காருனாலும் நான் உட்காந்துக்குவேன். எனக்கு பிடிச்ச இடம் ரொம்ப ரேஸ் கோர்ஸ், ரொம்ப பிடிச்ச இடம். அந்த கருவாச்சி புள்ளிகிட்ட போனா நல்லா கீரை கிடைக்கும், வாய் வாய் ஊர்பட்ட வாய் அடிக்கிற மாதிரின்னு கிண்டல் பண்ணிட்டு தான் போவாங்க. இதுல இருக்க வயசான அந்த அப்பாக்கெல்லாம் வந்தாங்கன்னா அப்படின்னு சொல்லுவாங்க, ஏ நிலா என்ன வச்சிருக்கிற அப்படிம்பாங்க. பா உனக்கு கீரை இருக்கு வாப்பா அப்படின்னு வருவாங்க. எல்லாருமே ரேஸ் கோர்ஸ் பொறுத்த அளவுக்கு நீட்டா வருவாங்க. அவங்களுக்குள்ள பொருளை வாங்கிட்டு அவங்க வாட்டில போயிடுவாங்க. எனக்கு நகை நட்டு எதுவுமே எங்க வீட்டுல எல்லாம் பெருசா போட கிடையாது, பெருசா செய்ய கிடையாது. எங்க வீட்டுக்காரர் இன்னைக்கு கிட்டத்தட்ட 20-25 பவுன் எனக்கு நகை இருக்குதுன்னா எங்க வீட்டுக்காரர் ரொம்ப கஷ்டப்பட்டு என்னைய
அதுக்கு காரணம் இந்த தொழில் சொல்லலாம்.
அந்த தொழில் வச்சுதான் நாங்க பண்ணணும். நாங்க 2 பேருமே இந்த தொழில் தான் பண்றோம். நானும் சரி எங்க வீட்டுக்காரரும் சரி 2 பேருமே இந்த தொழில தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
வேற என்ன?
இந்த மாதிரி ஒரு தொழில் ஆரம்பிச்சா நமக்கு அந்த தொழில் வந்து புதுசா தெரியும். ஃபர்ஸ்ட் லாபம் நஷ்டம் எல்லாமே வரும். அதெல்லாம் நம்ம எதிர்த்து நம்ம இன்னைக்கு ஒரு நாள் நஷ்டமாயி போச்சா நாளைக்கு நம்மளால லாபம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடையும் ஒரு திறமையோடையும் ஆர்வத்தோடயும் ஒரு தொழிலை செஞ்சோம்னா நம்ம கண்டிப்பா முன்னுக்கு வர முடியும்.